Hi, Kamal works Tamil திருக்குறள் பிரிவு அறத்துப்பால், அதிகாரம் 1, இறைவணக்கம், அதாவது தெய்வத்தை வணங்குதல். குறள் எண் 7. தனக்குவமை இல்லாதான் தான் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. பொருள்: தனக்கு உவமையாக வேறு யாரும் இல்லாத இறைவன் திருவடிகளை சேர்ந்தவர்களைத் தவிர மற்றவர்களுக்கு மனதில் உண்டாகும் துன்பங்களை மாற்றிக்கொள்ள முடியாது. இந்த மொத்த பிரபஞ்சத்தையும் இயக்கி கொண்டிருப்பவர் இறைவன். இறைவனை தவிர வேற யாரும் இயக்கிட்டு இருக்காங்களா? இல்ல. அப்ப அவருக்கு நிகர் அவர் மட்டும்தான். இறைவன் இல்லாட்டி இந்த மொத்த பிரபஞ்சத்திலுமே ஒரு அணுவும் அசையாது அப்படின்ற உண்மை தன்மையை உணர்ந்தவர்கள் அவர்களை தவிர மற்றவர்களுக்கு அவர்கள் மனதில் ஏற்படக்கூடிய சிறு சிறு குழப்பங்கள், துன்பங்களை கூட மாத்திக்கவே முடியாது அப்படின்றத தனக்கு உவமை இல்லாதான் தான் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிதுன்ற குறள் வலியுறுத்துது.